om muruga. நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியோட உனக்கான நல்லதுதான் நடக்க போகுதுன்ற சந்தோஷ செய்தியோடு தான் உன் அப்பன் பழனி murugan உன்னை தேடி வந்திருக்கேன். என்னை தொட்ட இந்த நொடியிலிருந்து இனி எல்லாமே உனக்கு சந்தோஷமாகத்தான் நடக்க போகுது. உன் வாழ்க்கையில உனக்கான ராஜ எத்தனையோ பேரை நம்பி போய் எல்லா இடங்களுக்கும் எல்லாரையும் போய் பார்த்துட்டு எல்லா கடவுளையும் வணங்கி விட்டு கடைசியில என்கிட்ட தானே வந்த. ஏன்னா உனக்கானதை நடத்த போறது நான் தானு இப்போது உனக்கே புரிதல் வந்து விட்டதல்லவா? இந்த நொடி இந்த நிமிஷம் என்னுடைய பதிவுகளை நீ கேட்டுக்கிட்டு இருக்கனா நிச்சயமாக உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் நிம்மதியாக வாழ வைக்கிறேன். இனிமே நீ நிம்மதியாய் சந்தோஷமாய் ராஜ வாழ்க்கை வாழும்படி உனக்கான நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில நல்லா இருக்கும்போது, நல்லா போய்கிட்டு இருக்கும்போது சில கஷ்டமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நீ கொஞ்சம் தயங்குறதும் பயப்படுறதும் எனக்கு புரியுது. ஆனா சில சோதனைகள் வரும்போது, ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது கஷ்டமான முடிவுகளை கூட ரொம்ப தைரியமாக துணிவாக எடுத்து விடுகிறாய். அதிலும் உனக்கு சோதனைகள் வந்தாலும் அது உனக்கான வாய்ப்பாக மாறுவதை நீ புரிந்து கொண்டுள்ளாய் தானே. வாழ்க்கை நல்லா இருக்கும்போது முடிவெடுக்க பயப்படுறதும் கஷ்டமா இருக்கும்போது துணிஞ்சு தைரியமாக முடிவெடுப்பதும் ஏதோ ஒரு வகையில நல்லதுதான். தேவையில்லாம நீ எதை நினைச்சும் ஏன் கவலைப்படுற? நீ என்ன அன்பு பிள்ளையாக இருக்கும்போது இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிடுவேனா? நீ என்ன எடுத்தாலும் என்ன முடிவு செஞ்சாலும் எல்லாவற்றையும் உன் எதிர்காலத்தை சிறப்பாக ஆக்குவதற்காக நான் மாத்தி கொடுக்கிறேன். நீ தைரியமாக இருக்கணுமே தவிர எதை நினைச்சும் தவிக்க கூடாது என் செல்வமே. ஓம் சரவணபவனு மனசார என் நாமத்தை சொல்லு. என்னுடைய அருள் நிச்சயமாக உனக்கு இருக்கும். நீ எதையெல்லாம் தேடி தேடி அலைஞ்சியோ அது எல்லாமே இப்போது தானாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. தினமும் காலையில எந்திரிக்கும் போதே உன் குடும்ப சூழ்நிலையை நினைச்சும் உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களும் என்னன்னைக்கு நீ செய்ய வேண்டிய விஷயங்களையும் யோசிச்சு மன வருத்தத்திலேயே எழுந்திருக்கிறாய். நித்தமும் உன்னை காப்பாற்றுவதற்கும் உனக்கானதை செய்வதற்கும் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது உனக்கெதற்கு மனக்கவலை? நீ எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் சிறப்பா அமைச்சு தர்றேன். உன் கூடவே உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய நானு தேவையில்லாத ஒரு சிலர் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு துன்பத்தை தருவதை கண்டுபிடிச்சிட்டேன். உனக்கு ஆகாத மனிதர்களையும் உனக்கு பிடிக்காத செயல்களை செய்யும் மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கி வைக்கிறேன். மறுபடியும் தப்பானவர்களுடன் சேர நினைக்காதே என் செல்வமே.
அது இன்னுமே உன் வாழ்க்கையை பாதிக்கக்கூடியதாக மாறிவிடும். நீ மறுபடியும் மறுபடியும் தப்பானவங்களோட போய் சேர்ற. என்னதான் உன் செயல்கள் சரியாக இருந்தாலும், உன்னுடைய நடத்தையும் உன்னுடைய சிந்தனையும் சிறப்பானதாக இருந்தாலும், கெட்டவங்க கூட போய் சேரும்போது அது ஏதாவது ஒரு விதத்துல உனக்கும் கெட்டதைத்தான் உருவாக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் ஒரு விஷயத்தை மறுத்தும் கூட நீ அதை தேடி போனா அது நிச்சயமாக உனக்கு துன்பத்தை தானே தரும். உனக்கான நன்மைகள் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்க நான் நிச்சயமாக உன்னை தவறான வழியில போக விட மாட்டேன். இப்போதும் கூட எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க தான் உன்னை தேடி வந்தேன். நீ யாருக்காகவும் காத்திருந்து காலத்தை வீணாக்க வேணாம். ஏன்னா காலம் உனக்காக ஒருபோதும் காத்திருப்பதில்லை. உன் கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சு முன்னேறுவதற்கான வேலைகளை பாரு. காலத்தை நேரத்தை ஒருமுறை நீ தப்பா விட்டுட்டினா மறுபடியும் பெற முடியாது என் செல்வமே. உனக்காக நான் சில நாட்களாக நடத்திய நிகழ்வுகளில் எல்லாம், இப்போது நடக்கக்கூடிய விஷயங்களில் எல்லாம் நிச்சயமாக நீ மகிழ்ந்திருப்பாய். இனிமேலும் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் எல்லாத்தையும் நினைச்சு நீ சந்தோஷப்படும்படியும் உனக்கான நல்ல விஷயங்களை நான் முடிச்சு தரப்போறேன். எந்த கர்ம வினையின் காரணமாக நீ வாக்காலும் மனசாலும் செய்யாத விஷயங்களை எல்லாம் நினைச்சு கஷ்டப்படுறியோ, பெரிதான துன்பங்களை சந்திக்கிறாயோ, அந்த கர்ம வினையை காணாம போகச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுக்குள்ள முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. உன் மன பாரத்தை எல்லாம் குறைத்து உன் மனதிற்கு சந்தோஷத்தை தரும் நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே. இன்னும் கூட உன் மனசு குழப்பத்திலிருந்து தெளிவாகவில்லை. எப்பவுமே நீ எதிர்பார்த்த விஷயம் நடக்கலையே நடக்கலையேன்னு அதை பற்றி மட்டுமே யோசிக்கிறாய். நீ எதிர்பார்த்தது போல எல்லாமே நடக்கணும்னு நினைக்கிற. அதில் ஏதாவது ஒன்று கொஞ்சம் மாறி நடந்தாலும் உடனே அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஏமாற்றம் அடைந்து ஏன் இப்படி குழம்பி தவிக்கிறாய், புலம்புகிறாய்? இடையில இடையில சில விஷயங்கள் தப்பு தவறா மாறாக நடக்கதான் செய்யும். ஆனா எதை கண்டும் அஞ்சாதே. ஏன்னா எல்லா விஷயங்களுக்கும் முடிவு உனக்கு சாதகமாகத்தான் இருக்க போகுது. புது திட்டங்களை உனக்கு புத்துணர்ச்சி தரும் விதத்தில் நான் முடிச்சு தர்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இதுவரைக்கும் பல தோல்விகளை பார்த்த உன் வாழ்க்கையில இப்போது நிறைய வெற்றிகளை கொடுக்க போறேன். மிகப்பெரிய வெற்றியை பெற்று மகிழ்ச்சிகரமாக உன் வாழ்க்கையை நீ வாழ போற. எப்போதுமே குழப்பத்தில் இருக்கக்கூடிய நீ எதற்காக அவசரப்பட்டு முடிவெடுக்கிறாய்? கொஞ்சம் பொறுமையாரு. எதுவா இருந்தாலும் நிதானமாக நீ யோசிச்சினா உனக்கான நல்ல வழியை நான் காட்டுவேன் என் செல்வமே.
இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்தே உன் வாழ்வில் ஆரம்பமாகும். உன்னுடைய துன்பங்கள் எல்லாத்தையுமே முடிச்சு வச்சு இனி எல்லாத்தையும் சுகமாய் சந்தோஷமாய் உனக்கு நடத்தி தரப்போறேன். உன் வீட்டில் இருக்கக்கூடிய இருள் எல்லாவற்றையும் நீக்கி உனக்கு வெளிச்சத்தை தர நான் வந்துட்டேன். இனிமே நீ சந்தோஷமாக இருக்கணும். மகிழ்ச்சியான செய்திகள் நீ விரும்பியது போலவே உன் வாழ்வில் வந்து சேரும். உன்னை விட்டு பிரிந்த நட்புகள் எல்லாம் இப்போது ஒன்றாய் தேடி வருவார்கள். இன்பமான செய்திகளை பகிர்ந்து கொண்டு நீ மகிழ்வாக மகிழ்ச்சியாக வாழப்போற. உன் முகத்தில் படிந்திருக்கும் இருண்டு போயிருக்கும் இந்த கவலை கோடுகளெல்லாம் மறைந்து போய் நீ எதிர்பாராத ஆச்சரியங்களை எதிர்கொண்டு சிரிச்சு சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்வமே. எல்லா சந்தோஷங்களையும் உன் வாழ்க்கை துணை மூலமாகவே நான் உனக்கு கொடுக்க போறேன். அன்பும் மகிழ்ச்சியும் இனி எப்பவுமே உன் வீட்டுல நிறைஞ்சு இருக்க போகுது. சில மாதங்களுக்கு முன்பாக நீ ஒரு விஷயத்தை நினைச்சு கண்ணீர் வடித்தாய்தானே, அதை இப்பொழுது நான் புன்னகையாக மாற்றிவிட்டேன். இனிமே நீ நினைச்சது போலவோ பயப்பட்டது போலவே எதுவும் தவறாக நடக்காது. ஏற்கனவே நீ நினைச்சது வேற, இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது வேற. உன்னுடைய பிரார்த்தனையின் மூலமாகவே இது எல்லாவற்றையும் நீ நினைச்சது போல நான் முடிச்சு தர்றேன். உன் மனசுல வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சோகமும் கவலைகளும் இருப்பது எனக்கு தெரியும். அதை சரி செய்வதற்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன் என் செல்வமே. எப்பவுமே பேசக்கூடிய பேச்சில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாம எதையாவது பேசி நீயே சிக்கலுக்குள் சிக்கிக் கொள்ளாதே. அப்புறம் மன நிம்மதியை அளந்து நீதானே வருத்தப்படுவாய். உன் மனசுல ஓடக்கூடிய சிந்தனை எதை பற்றியது என்பதை நன்றாக புரிந்து கொள். இடமாற்றத்தை நீ எதிர்பார்த்தாலும் சரி, யாருடைய மனசிலாவது மனமாற்றத்தை நீ எதிர்பார்த்தாலும் சரி, வரும் நாட்களில் உனக்கான நிம்மதியை மகிழ்ச்சியை தரக்கூடிய இடமாற்றமும் மனமாற்றமும் நிச்சயமாக உண்டாகும். நீ நல்லா வாழ விடாம உன் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் எல்லா பிரச்சனைகளும் சரியாகி நீ நிம்மதியோடு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நான் வழிகாட்டுறேன். ஓம் சரவணபவனு நீ என்னுடைய நாமத்தை சொல்ல சொல்ல ஒவ்வொரு விஷயமும் உனக்கு சரியானதாக மாறும். உன் வேலைகள் எல்லாமே உனக்கு சிறப்பாக நடந்து நீ வெற்றியையும் பார்ப்ப. உன் திறமைகளுக்கேற்ற வாய்ப்புகள் உனக்கு மிக பெரிய அளவில் கிடைக்க போகுது. எல்லாரிடமும் பாராட்டு பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய் என் செல்வமே. இவ்வளவு நல்லதை உனக்காக நான் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கும்போது நீ ஏன் இப்படி சோகமாகவே இருக்கிறாய்? நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயத்துல உனக்கு வெற்றியை தான் தருவேன். இப்போ நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடக்கல, இனிமேலும் நடக்காது. உனக்கு தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் அகற்றி விடுகிறேன். என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா கஷ்டமும் சரியாகும்படி நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என் செல்வமே.
நீ என்கிட்ட எந்த கேள்வியை கேட்டாலும் இனி உடனே உனக்கு அதற்கு பதில் கிடைக்கும். எந்த விஷயத்தையும் யாரையும் நினைச்சு நீ பயப்படுறதுக்கு அவசியமே இல்லை. உன் வாழ்வில் நீ பாராட்டமும் கௌரவமும் பெறும்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கையில வெற்றியும் புகழும் கௌரவமும் மாலையாக வந்து உன் கழுத்தில் விழப்போகிறது. உனக்காக யாரும் இல்ல, யாருமே உனக்கு உதவி செய்ய ஆளும் இல்லைன்னு ஒருபோதும் தப்பாக நினைக்காதே. யாரோ ஒருவர் மூலமாக உனக்கு தேவையான ஆறுதலை நான் தந்துகிட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்தும் கூட எனக்காக இந்த பூமியில யாருமே இல்லைன்னு நீ சொன்னீனா எனக்கு வருத்தமாக இருக்குமா இருக்காதா? ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வர்றேன். ஒரு குலைந்து கிடக்கும் உன் வாழ்க்கையை சீரமைச்சு உனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்து இந்த உலகில் பல பேரும் பாராட்டும்படி உன்னை சூப்பராக சரியாக நிதானமாக நிம்மதியாக வாழ வைப்பேன் என் செல்வமே. உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துருச்சு. இனிமே உன் வாழ்க்கை களை கட்ட போது. இந்த முருகப்பெருமானின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. இன்னைக்கு நீ என்னை வணங்கி ஒரு முக்கியமான காரியத்தை செய்ய நினைச்சிருக்க. அதை நிச்சயமாக நான் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தர்றேன். இனிமே நீ கவலையே பட அவசியமில்லை. om muruga.